ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவுக்கு வந்து ஒன்றும் நிரூபிக்க முடியலை. அபி எவ்வளோ போராட்டம் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி போலீஸ்லாம் போய் கேட்குறாங்க, தேடுறாங்க. அட்ரஸ் சொன்ன இடத்துக்கு மித்திரனை காடு மாற்றிடுறாங்க. அந்த விவேக்குங்கிறவர் பார்த்தா அவங்கள ஊரை விட்டு அப்பாவும் பொண்ணும் கிளம்பிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கும் ராகவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே கூட்டி போய் வச்சு பார்த்தா எல்லாரும் அப்படியே திட்டி தீக்குறாங்க அபியை. இவளால் தானேப்பா இப்படி வந்துட்டு அப்படின்னு அவங்க வீட்டாளுங்க எல்லாருமே கோர்ட்டில் உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அபியை மட்டும் இங்கே இல்லாமல் பா வெளியில் அங்கே குற்றவாளியை கண்டுபிடிக்க போயிடுறாங்க. இங்கே பார்த்தா அப்படியே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தியா எப்படி அவ இங்கே காணோம், அவன் நல்லா ஊர் சுத்த போயிட்டா போல இருக்கு அப்படின்னு சுந்தரி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆகாசம் இவங்களை என்ன பண்ணுறாங்க, எப்படியா கண்டுபிடிக்கணும் ரோடு ரோடாக அலையிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே மித்திரனை ஊரை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தா ஆள் வச்சு அப்படி செட் பண்ணிட்டு போட்டு தீர்த்த போட்டு தள்ளுறதுக்கு தீர்த்து கட்டுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அந்த விவேக்கு அவங்ககிட்ட இருந்து நம்ம அபியும் ஆகாசும் காப்பாற்றுறாங்க. ஆனால் காப்பாற்ற முடியலை அவங்களால. கடைசியாக பார்த்தா அவனை போட்டு தள்ளிட்டு போயிடறாங்க. இறக்குற தருவாயில் ரொம்பவே தவிக்கிறாரு மித்ரன். அவங்களுக்கு எவ்வளோ தண்ணி கொடுத்து ஹெல்ப் பண்ணி பார்க்குறாங்க ஆகாசும் அபியும். ஆனால் அவங்களால பொழைக்க வைக்க முடியல. அப்படியே க கண்ணை மூட போகிறாரு. அதுக்குள்ளே சார் வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம், கிளம்புங்க கிளம்புங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி தூக்க பார்க்குறாங்க ஆகாஷ் அபியும். ஆனால் அவர் சொல்லிடுறாரு மித்ரன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்கப்பா, உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லவங்க, உங்கள் மனசை நான் நோகடிச்சேன், உங்களுக்கு நான் துரோகம் பண்ணேன், அதுக்கு தான் ஆண்டவன் எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டான். ஆனால் இதுக்கெல்லாம் பெரிய ஆள் அந்த விவேக்கு, அவனை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், நான் சொல்கிற வாக்குமூலமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் எடுக்க சொல்கிறாங்க. இது எல்லாமே விவேக் பண்ண வேலை தான், அவனோட கையால் தான் நான் இருந்தேன், இப்போ நான் இருந்தேன்னா உண்மையை சொல்லிடுவேன்னு என்னை போட்டு தள்ள பார்த்துட்டான். அதனால நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை கொண்டு போய் சீக்கிரம் போய் உங்கள் போலீஸ்லேயோ கோர்ட்லேயோ போய் ஒப்படைச்சிருங்க. உங்கள் ராகவண்ணே ரொம்ப நல்லவர், அவர் மாதிரி ஒரு மனுஷனை பிஸ்னஸ் மேனை பார்க்கவே முடியாது, அவரை காப்பாற்றுங்க தம்பி. இது நான் சாகுற தருவாயில் சொல்கிறேன், இதை யாரும் என்னை மிரட்டியெல்லாம் கேட்கல, உண்மையிலே மனசார சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிடுறாரு. அப்படியே அந்த ரெக்கார்டு எடுத்துட்டு வேகமாக ஓடி வர்றாங்க கோர்ட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் தரப்பில் யாராவது வக்கீல் இருக்கா? இல்லைங்க யாருமே வரல, எனக்கு யாரும் வாதாட வரலன்ட்டாங்க அப்படிங்கிற எதிர் தரப்புல வந்துட்டு பின்ன யாருங்க வர வாதாட வருவாங்க, இது எவ்வளோ பெரிய கேஸு, போதைப்பொருள் சும்மாவா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பிள்ளை அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராகவை பார்த்து நீங்கள் ஏதாவது வாதாடுறீங்களா அப்படிங்கல. இல்லைங்க நான் வாதாடுறதுக்கு என்ன இருக்குது, நான் எந்த சம் தப்பும் பண்ணலை, இதில் எங்கள் குடும்பத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படி பொறுப்புன்னு ஏற்றுக்கிட்டா இருந்தா நான் தான் இதுக்கு முழு பொறுப்பு, யாருமே இல்லை இதுக்குன்னு நான் நினச்சிக்கிறேன், நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இந்த தப்பை நான் செய்யலை, அது மட்டும் தான் என்னால் முடியும். இது யாரோ என் தொழிலை கெடுக்கிறக்காண்டி வேணுக்குன்னே செஞ்சுருக்காங்க. இது என் தொழில் எங்கள் வீட்டில் வச்சது மட்டும் தான் தெரியும், மற்றபடி எதுவுமே நான் வித்தனா வச்சனா எந்த ஆள் கூட எனக்கு தொடர்பு இல்லை, என் ஃபோனை கூட யார்கிட்ட வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் யாரு கூடயும் பேசினதில்லை வச்சதில்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்கள் பக்கத்து முழுசான ஆதாரம் எதுவும் கொண்டு வரலையப்பா, ஆனால் நீங்கள் தான் குற்றவாளிங்கிறது உங்கள் இதுலேருந்து எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இவங்க ஒரு தான் இடத்துல ஒரு கெட்ட பொருள் இருந்தால் அவங்க தான் குற்றவாளின்னு எப்படி முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியல. பார்த்தா தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. கரெக்டாக அபி அங்கேருந்து வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு யார் மாணி அப்படிங்கிற அவரோட பொண்டாட்டி நான், இந்தாங்க முக்கியமான ஆதாரம் அப்படி சொல்லிட்டு செல்லை கொடுக்குறாங்க. அதில் போட்டு பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தா ஆடி போயிடுறாங்க எல்லாரும். பார்த்தா அடப்பாவி இந்த மித்திரன் தான் பண்ணதா, அந்த விவேக் தான் பண்ணதா, அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு நீதிபதி. அதுக்கப்புறம் நீ குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிரு விடுதலை பண்ணிடுறாங்க ராகவ. அப்புறம் கூண்டை விட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. பாட்டி அக்கா எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அபியை பார்க்குறாரு, பார்த்துட்டு அப்படியே வெறும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அழுகுறாங்க.
ராக்கி பாய், நான் உங்களை தப்பு பண்ணிட்டேன், உங்களை இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா, ஏன் ஏன் அழுகிற அபி, நீ தான் என்னை வெளியே கொண்டு வந்துட்டியே அப்படிங்கிறாங்க. என்னை அப்படி பயங்கரமாக எல்லாரும் திட்டுறாங்க. நான் திட்டுறதுக்கெலாம் நான் வருத்தப்படவே இல்லை ராக்கி பாய், ஏன்னா என்னால் தானே அப்படிங்கல. அட விடு, எதுக்கு இதெல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. முரளி மட்டும் செம்ம காண்டார வச்ச இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அபி பார்க்குறாங்க. இவன் ஏன் இவன் மூஞ்சி மட்டும் இப்படி இருக்கு, சே இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன், இவன் ராக வெளில வந்தது பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே மயங்கி விழுகிறாரு. அப்படியே தாங்கி பிடிக்கிறாங்க ராகவை. என்னாச்சு அப்படிங்கிற, எனக்கு ஒரு மாதிரியாக மயக்கம் வருது, ப்ரெஷர் இருக்குல்ல அப்படிங்கல, வாங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர கூட்டு போகிறாங்க. ஆராத்தி கலைக்கிறாங்க. அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க ராகவ. அபி பார்த்துட்டு அப்படி ரொம்ப அதிசயிச்சு போகிறாரு. உண்மையிலே நீ ரொம்ப நல்லவ அபி அப்படிங்கிறாங்க. உன்னை தப்பாகவே புரிஞ்சுட்டு இருந்துட்டேன் அப்படிங்கல, அதனால ஒன்றும் இல்லை. ஏன் அப்போ அப்போ நினைக்கிறார் ராகவ், நம்ம வந்து உள்ளுக்க இருந்தால் இதான் ஜாலி இதான் சமயம்னு சொல்லிட்டு அந்த முரளி கூட ஓடி போயிருக்கலாமே, அன்னைக்கு கல்யாண டயத்தில் ஓடி போக நினச்சாங்க, இப்போ நல்லா ஃப்ரீயாக தானே இருந்திருக்கா, யாரும் எந்த இடைஞ்சலும் இல்லை, தாராளமாக போயிருந்துருக்கலாமே, அப்புறம் ஏன் அவள் அதெல்லாம் செய்யாமல் அவனை விட்டுவிட்டு நம்மக்கிட்டே கெதின்னு கிடந்தாலே, அப்போ அவனை நினைக்கவே இல்லையா, அந்த லெட்ரு யார் எழுதுனது, இவ எழுதலையா, ஒன்றுமே புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அபிதாப்பா உனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தா, அபி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், அபி இல்லைன்னா இன்னைக்கு நீ வெளியிலே வந்திருக்க முடியாதுன்னு எல்லாரும் அபி அபின்னு தாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு ராகவுக்கு. அபியை ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடிக்கு போயிட்டு தனியில் பார்த்து தனியாக பார்க்குறாங்க. இருக்கையை கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்குறாரு. என்னை மன்னிச்சிரு அபி, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ராக்கி பாய், நீங்கள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீங்கள் உள்ளே இருந்து நான் வெளிலேருந்து எனக்கு மட்டும் என்ன சந்தோஷம் இருக்க போகுது, எப்படியாவது நானும் உங்கள் கூட உள்ளே வந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே மெய் சிலுக்குறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.